என்ன பிரியம் simbu மேல தனிப்பட்டு kamal?
இல்லைங்க, kamalhaasan ஐ பொறுத்தளவுக்கு இந்த இளம் தலைமுறையோடு பயணிக்கணுங்கிறது அவருடைய ஆசையை அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. பிரபுதேவோட நடித்தார், மாதவனோட நடித்தார். அவர் பீக்கில் இருந்தப்பயே அவங்களோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணார். இப்போ அவரை நிறைய பேர் ஃபோட்டோ எடுங்க, அவர் தனியாக எடுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இவருடைய அனுபவம் தான். இவ்வளவு காலம் நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம், இனிமேல் நம்ம சாதிக்க போகிறது ஒன்றும் கிடையாது, அடுத்த தலைமுறை தான் செய்யணும். மெயின் ரோலே அவர் தான். ஒரு அப்பா மாதிரி ஒருத்தர், பையன் மாதிரி ஒருத்தர், அப்பா மகன் கிடையாது. அப்படி பழகிற ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை தான் படம். simbu வுக்கு வந்து நிறைய ஈக்குவலான காட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. simbu வினுடைய மார்க்கெட் வேல்யூலாம் தாண்டி ஒரு பட்ஜெட் அந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. அப்போ simbu வே வந்து சம்பளம் இல்லாமல் அதுக்குள்ளே வராரு. அப்போ அவர் சம்பளம் இல்லாமல் ஒரு பார்ட்னராக உள்ளே வரும்போது வேற ஒரு ஃபைனான்சியலாகவோ அல்லது இன்னொரு பார்ட்னராகவோ வேற ஒரு நிறுவனம் அதுக்குள்ளே வருது. அது யார் அப்படின்னு தொடர்ந்து தேடிட்டே இருக்கும்போது Ajith தை சுற்றி தயாரிப்பு நிறுவனங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறு ஏழு இயக்குநர்களும் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இருக்காங்க. அப்போ Ajith வந்து யாரை டிக் அடிக்கிறாருங்கிறது தான் இப்போ மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. அவரை பொறுத்தளவுக்கு ஆதிக்கு இன்னொரு படம் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் நடுவில் dhanush கிட்ட கதை கேட்குறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. dhanush சொன்ன லைன் அவருக்கு பிடிச்சிருக்கு. நிச்சயமாக ஒருவேளை dhanush வந்து அவரை ரொம்ப சீக்கிரம் சந்தித்து ஒரு கதையை சொன்னாருன்னா அதை கூட அவர் அடுத்த படமாக பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இல்லை, உள்ளபடியே ராஜ்கிரண் தான் அவரை வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்தது. ராஜ்கிரண் ஆஃபீஸில் அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் பாயாக இருந்தார். எல்லா வேலைகளையுமே அவர் பார்த்துருந்தார். கூட்டி பெருக்கிறது, டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, வர்றவங்கள ரிசீவ் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் அப்படியே மெல்ல மெல்ல அங்கேருந்து வளர்ந்து அவர் முதல் இரண்டு படங்கள்லேயே ஒரு பேர் வாங்கிட்டார்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Gangers படம் நிறைய வந்து இன்டர்வியூஸ் வந்து மாற்றி மாற்றி சுந்தர் சிங்கும் வடிவேலும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க படத்துடைய ப்ரொமோஷனுக்காக. அப்போது கோபிநாத் அவருக்கு இன்டர்வியூ கொடுக்குறப்போ வடிவேலும் நிறைய விஷயத்த சொல்லியிருந்தார். அதை எடுத்து இப்போ வந்து நெட்டிசன்கள் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா விஷயம் பேசினாருன்னு உள்ளே போய் பார்த்தா வடிவேலு சொல்கிறாரு, என்னை வந்து யார் யாரோ வளர்த்து விட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் எதுவுமே சட்டை இல்லாமல் வந்துட்டேன், பேண்ட் இல்லாமல் அம்மனா வந்து அம்மனமாக அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அப்படின்னா இல்லை, வரும்போதே வந்து நான் ஓரளவுக்கு நல்லா தான் வந்தேன், இங்கே வரத்துக்கு முன்னாடியே படங்களில் நடிச்சிருந்தேன் அப்படின்னு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ராஜ்கிரண் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. மறைமுகமாக அவர் யாரை சொல்றாருன்னா கேப்டன் அவர்களை சொல்றாருன்னு தெளிவாகவே தெரியுது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, உள்ளபடியே ராஜ்கிரண் தான் அவரை வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்தது. அவர் வளர்ந்த பிறகு வேணால் அதுக்கு அவசியப்பட்டிருக்காது. ஏன்னா ராஜ்கிரண் ஆஃபீஸில் அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் பாயாக இருந்தார். எல்லா வேலைகளையுமே அவர் பார்த்துருந்தார். கூட்டி பெருக்கிறது, டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, வர்றவங்கள ரிசீவ் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் அப்படியே மெல்ல மெல்ல அங்கேருந்து வளர்ந்து அவர் முதல் இரண்டு படங்கள்லேயே ஒரு பேர் வாங்கிட்டார். இப்போ தேவர் மகன்லலாம் கொஞ்சம் தான் வருவார், ஆனால் மிகப்பெரிய பேர் அவருக்கு. அதே மாதிரி வந்து அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் பேர் கிடைத்த பிறகு தான் அவர் விஜயகாந்த்கிட்டலாம் வந்தார். ஸோ அதனால் விஜயகாந்த் எனக்கு வாங்கி கொடுக்கலன்னு அவர் சொன்னதில் ஒன்றும் தவறு இல்லை. ஒரு விஜயகாந்த் நல்ல மனிதர், அவர் வந்து ஊருக்கெல்லாம் சாப்பாடு போட்டார். அவர் வந்து அது வேற, அது தனி பெருமை.
அவருக்கான பெருமைன்றது வேற.
அதுக்காக எல்லா இடத்துலையும் நான் வந்து விஜயகாந்த் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது அவசியம் இல்லைல்ல, அது அவருக்கு தானே தெரியும். ஸோ அதனால் வந்து அவர் பேரை இவர் சொல்லலை அல்லது அவரைத்தான் இவர் வந்து மறைமுகமாக தாக்குறாரு அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு பெருசாக அவர் மீது போர் தொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என் கருத்து. ஏன்னா வடிவேலு மெல்ல மெல்ல வளரும் போதே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவருடைய வளர்ச்சி என்பது அவருடைய தனிப்பட்ட முயற்சி தான். யாரோ ஒருத்தர் வந்து அவரை வளர்த்து விட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கே யார் வேணாலும் யாரை வேணாலும் வளர்த்து கொண்டு வந்து மேலே வச்சிட முடியாது. அவங்களுடைய தனித்திறமைங்கிறது தொண்ணூறு சதவீதம்.
அதான் கட்டாயம்.
வழிகாட்டுறதுங்கிறது வேற. அதில் ராஜ்கிரண் வந்து பிரமாதமாக வழிகாட்டினார். அது ஒரு பெரிய கதை. ஆக்சுவலாக ராஜ்கிரன்ட்ட பேச்சு துணைக்காக போனவர் அவர். ராஜ்கிரண் ஒரு கல்யாணத்துக்கு போனார். அங்கே அந்த கல்யாணத்துக்கு இவரை வ அழைச்சிருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, அண்ணே உங்களுக்கு வந்து ரூம் போட்டு கொடுத்துருக்கோம், ஆனால் நீங்கள் காலையில் வரைக்கும் பேச்சு துணைக்கு சிரமப்படுவீங்க, இப்போ பேச்சு துணைக்கு இவர் அனுப்பிச்சி வைக்கிறேன்னொன்னே இவர் லொட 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 லொடன்னு பேசிட்டே இருந்திருக்காரு.
பொழுதுபோக்கு மாதிரி.
அடடா இவன் நல்லா இருக்கானே, இவனை ஒரு படத்தில் நம்ம பயன்படுத்தலாமேன்னு சொல்லி தான் இவரை வந்து ஒரு படத்துக்கு கிளம்பி வர சொல்கிறாரு. கவுண்டமணி வந்து அந்த படத்தில் நடிக்க மாட்டாருன்னு நினச்சி இவர் சொல்லிட்டார். ஆனால் கவுண்டமணி வந்து கிளம்பி அங்கே வந்துட்டார். வந்த பிறகு என்னடா அது கவுண்டமணியை வந்து போகணுன்னு சொல்ல முடியாது, இந்த பையன்கிட்ட ஏற்கனவே வாக்குறுதி வேற கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வடிவேலுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் நடிக்க வைக்கிறாரு. நீ என் கூடவே இருன்னு கொண்டு வந்து வச்சுக்கிறாரு. ஆக மொத்தம் வடிவேலு வந்து ஒரு தெய்வமாக நினைக்க வேண்டியது யாருன்னா ராஜ்கிரணை மட்டும்தான். இங்கே வேற யாரையும் அவர் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை தான் அவர் சொல்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், இன்னொரு பக்கம் விஜயகாந்த் கூட நடிச்ச வடிவேலு அவர்கிட்ட நடிச்ச தியாகுவா இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் வந்து நேர்காணல விஜயகாந்த் அவர்கள் வந்து வடிவேலுக்கு நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதையும் அப்படியே புற புறந்தள்ளிட்டு போறாரு ஒரே கையில.
இல்லைங்க, விஜயகாந்த் எல்லாருக்கும் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்சியாலிட்டியை பார்த்தது இல்லை. இப்போ எப்போ நடிகர் சங்க தலைவராக மாறினாரோ அதுலேருந்து அவர் வந்து நடிகர் சங்க உறுப்பினர்கள் எல்லாருமே தன்னுடைய பிள்ளைகளாகவும் தம்பியாகவும் தான் அவர் பார்க்க ஆரம்பித்தார். அதனால் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் வேட்டியை மடித்து கட்டிட்டு உடனே இறங்கி போயிடுவார் அவர். விஜயகாந்தை பொறுத்தளவுக்கு அது இயல்புலேயே அவருடைய குணம், அடுத்தவங்களுக்கு உதவணும்னு. அப்போ தனிப்பட்ட வடிவேலுக்கு அவர் உதவுனாருங்கிறதெல்லாம் போகிற போக்கில் அப்படி பண்ணுறது. ஸோ அதை வந்து எல்லா இடத்துலையும் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. பட் வடிவேலுவை பொறுத்தளவுக்கு அவர் எல்லாருக்கும் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டே இருக்க முடியாது. இவர் தான் என்ன வாழ வச்சார், இவர் தான் என்ன வாழ வச்சாருலாம் கொடுக்க முடியாது. அவர்கிட்ட திறமை இருக்கிறதுனால தானே கூப்பிட்டு வச்சுக்கிட்டீங்க. ஒன்றுமே இல்லை, அவர் வந்து ஏதோ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி கூட்டத்தில் நின்றுட்டு போயிட்டார் அப்படின்னா அவருக்கு ஏன் உங்கள் படத்தில் வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க? இப்போ அவரும் வளர்ந்தார். அவர் இருந்தால் பத்து பேர் சிரிப்பாங்கிற இடத்துல அவர் இருந்ததுனால தான் அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் கணக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
இன்னொரு பக்கம் வந்து வடிவேலு அவர்கள் சொன்ன விஷயம் வந்து விவேக்குடைய இறப்புக்கு போக முடியாம போனது என்னுடைய வருத்தம் தான். அந்த நேரத்துல எனக்குமே கூட வந்து ரொம்ப முடியாம இருந்தது அப்படின்னு. என்ன அப்படி முடியாம இறப்புக்கு போற அளவுக்கு என்ன முடியாம இருந்தது?
இல்லை, அது கோவிட் காலம் இல்லை. இப்போ எப்படியுமே வீட்டில் வந்து அவங்கள அவங்க மனைவி சொல்லுவாங்கல்ல, வெளியில் போகாதீங்க, என்னதான் இறப்பு இருந்தால் கூட நீங்கள் போகாதீங்க. நம்மளே சில நேரங்களில் சில முக்கியமான நிகழ்வுகளுக்கு போக முடியாமல் தானே இருந்துச்சு. அப்போ எல்லாரும் மனிதர்கள் தானே, எல்லாருக்கும் உயிர் பயம் இருந்த காலம் தானே அது. அதனால் வடிவேலு மதுரையில் இருந்தவர் எதுக்கு நம்ம வந்து போகணும்னு கூட நினச்சிருக்கலாம். பட் அது எல்லாத்தையுமே நம்ம குறையாக பார்க்க முடியாதுல்ல.
அதனால அது புறந்தள்ளிட்டு போயிடலான்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் நிறைய இயக்குனர்கள் அப்போ சாதிச்சு இப்போ இருக்கிற இயக்குனர்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கிற விஷயத்த பார்க்குறோம். அது வந்து மணிரத்னமா இருக்கட்டும், இல்லை சங்கரா இருக்கட்டும். ஆனால் சுந்தர் சி அப்போ ஓட ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் வந்து அந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கு நிற்காம. அவரும் வந்து இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அந்த விஷயத்த வந்து கொஞ்சம் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. படங்கள் கோபிநாத் அவர்கள் கேட்குறாரு, படங்கள்ல சுந்தர் சி படங்கள்ல கிளாமர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அது அவங்களுடைய பார்வையை பொறுத்தது அப்படின்னு. சார், இது ஏத்துக்கலாமா?
இல்லை, அதை ஏற்றுக்க முடியாது. நீங்கள் சுந்தர்சி படங்கள்ங்கிறதே வந்து ஒரு பக்கம் கிளாமர் இருக்கும், இன்னொரு பக்கம் அதிரி புதிரியான காமெடி இருக்கும். அவர் படத்தில் மிகப்பெரிய உத்தரவாதம் என்னென்னா அந்த காமெடி தான். நம்ம போனோமா ஒரு ரெண்டரை மணி நேரம் ஜாலியாக இருந்தோமான்னு ஒரு படத்தையே அவர் நீண்ட காலமாக இங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஸோ அதன் காரணமாக தான் இன்றைக்கி அவரால் நிற்க முடியுது. இன்றைக்கும் மார்க்கெட்டில் வந்து பத்து இயக்குநர்கள் இருந்தாலும் அவர் வந்து சுந்தர்சி படம் வருதுன்னா ஒரு தனி அட்டென்ஷன் இருக்குன்னா இதுதான் காரணம். அவர் படத்துக்கு போனோம்னா நம்ம வந்து நம்ம பாட்டை என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்டா, நோ லாஜிக் ஒன்லி மேஜிக் அப்படிங்கிறது தான் அவருடைய படங்கள். நான் வந்து கிளாமராக எடுக்கலை அப்படின்னு அவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்த படத்தில் கூட ஓ வடிவேல் வந்து நான் ஸ்டாப்பாக டைலாக் பேசிகிட்டே இருப்பார். திடீர்னு ஃபைனலாக வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், காதோட காதா. அவர் என்ன சொல்கிறாரு நமக்கு புரியும். அது ஆபாசம் தானே. என் படத்தில் ஆபாசம் இல்லைன்னு அவர் சொல்கிறதோ ரெட்டை அர்த்தம் இல்லைன்னு சொல்கிறதோ நம்ம ஏற்றுக்க முடியாது, தவிர்க்க முடியாதது அது. இப்போ அவர் படம் வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸு படங்களாக பெரும்பாலும் இல்லையே தவிர குடும்பங்கள் வந்து கொஞ்சம் மறைமுகமாக இந்த மாதிரி விஷயங்களை ரசிக்கிற அளவுக்கு அவர் வைப்பார்.
கொண்டாடும் படம்.
எப்படி பாக்கியராஜ் படங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், ஆனாலும் கொஞ்சம் கமுக்கமாக சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு தான் போவோம். பெண்கள் கூட்டமே அதிகமாக வர்றது வந்து பாக்கியராஜ் படத்துக்கு எதுக்குன்னா இந்த மாதிரி அப்படி மறைமுகமாக அப்படி போகிற போக்கில் சில தூவெல்லாம் தூக்கிட்டு போவார் அவர். ஸோ அது தேவைப்படுது தான் cinema வுக்கு. அதனால் அதை குறையாக நம்ம சொல்ல முடியாது. பட் அவர் மறைச்சது தவறு தான், அது அப்படிலாம் இல்லைன்னு சொன்னதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
இன்னொரு பக்கம் பார்க்குறோம், இப்போ இருக்கிற இயக்குநர்களே வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்கறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு படம் கொடுக்கறதுக்கோ வந்து அவ்வளோ வந்து திக்கி திணறிட்டு இருக்காங்க. ஆனால் சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பத்து வருஷம் இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் அதை கொடுத்தா கூட வந்து ரசிகர்கள் வந்து வியக்கும்படியா ரசிக்கும்படியா இருக்கு சார். இந்த ஸ்டஃப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, க சில விஷயங்கள் வந்து எந்த காலகட்டம் மாறினாலும் எத்தனை தலைமுறை வந்தாலும் சில விஷயங்கள் அப்படியே இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் பர்மனெண்ட்டாக வச்சுருக்காரு. அவருடைய ஸ்டைல் அதுதான். இன்னும் பத்து வருஷம் கழித்து இந்த படத்தை நீங்கள் இன்றைக்கி எடுத்த ஒரு படத்தை தூக்கி போட்டுறாரு, ஒரு பத்து வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணால் அது ஓடும். ஏன்னா அன்னைக்கு செல்லுபடி ஆகிற மாதிரி தான் ஒரு விஷயத்தை அவர் வைப்பார் அதுக்குள்ளே. ஸோ அதனால் அந்த ஃபார்முலாவை அவர் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காரு.
ம் ம் thug life உடைய ப்ரொமோஷனை பார்க்குறோம். ஒரு ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று. kamalhaasan அவர் வந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, simbu வையும் kamalhaasan அவரையும். இவர் வந்து simbu வை நீ போய் தனியாக எடு, நீ போய் தனியாக எடுன்ற விஷயம் வந்து ப பரவாயில்ல விடு சார். என்ன விஷயம் simbu மேலே கமலுக்கு அவ்வளோ பெரிய பிரியம்? ஒரு மேடையிலேயே வந்து வெளிப்படையாக thug life வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மேடையில் சொன்னார், உங்க கூட ஒரு படம் நடிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்ன பிரியம் simbu மேலே தனிப்பட்டு kamalhaasan
இல்லைங்க, kamalhaasan ஐ பொறுத்தளவுக்கு இந்த இளம் தலைமுறையோடு பயணிக்கணுங்கிறது அவருடைய ஆசையை அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கார்.
பயணிக்கணும்னு நினைக்கிறேன்? ம் ம்
பிரபுதேவோட நடித்தார், மாதவனோட நடித்தார். அவர் பீக்கில் இருந்தப்பயே அவங்களோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணார்.
ஓகே.
ஸோ அதனால் இன்றைக்கி வந்து simbu வோட அவர் சேர்ந்து படம் பண்ணுவதுங்கிறதெல்லாம் நம்ம அதிசயமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
யார் ஒருவருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கோ அவங்க இன்னொருத்தரோட அந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுவாங்க. அது அந்த படம் குறித்த விமர்சனங்களெல்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அதனால் வந்து ஒரு simbu வுக்கு ஒரு முன்னுரிமை கொடுங்க அப்படிங்கிறாரு. இன்னொன்று வந்து இப்போ அவரை நிறைய பேர் ஃபோட்டோ எடுங்க, அவர் தனியாக எடுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இவருடைய அனுபவம் தான். இவ்வளவு காலம் நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம், இனிமேல் நம்ம சாதிக்க போகிறது ஒன்றும் கிடையாது, அடுத்த தலைமுறை தான் செய்யணும், அவருக்கு கொடுங்க, எல்லா பெருமைகளையும் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது. க கமலை வந்து இந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்ம வியந்து பார்க்க வேண்டியது.
ஒரு பக்கம் சார், thug life வந்து கமலுடைய படமா வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் கமலுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தவிர்த்து simbu க்கு வந்து அதிக போர்ஷன்ஸ் அதிகமாக முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றாங்க. thug life ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படிப்பட்ட படமா வரும்? அது கமலுடைய படமா இருக்குமா, simbu வினுடைய படமா இருக்கும்?
நிச்சயமாக ரெண்டு பேருடைய படமாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ இன்றைக்கி simbu வந்து மார்க்கெட்டில் மிக முக்கியமான நடிகராக இருக்கார். அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு கேரக்டர் கொடுத்துட முடியாது. அவருக்கும் நீங்கள் வந்து ஒரு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் அந்த கதைக்குள்ளேயே அவர் வருவார். kamalhaasan படம் மணிரத்னம் படங்கிறதுனால கண்ணை மூடிட்டு ஒருத்தர் வந்துட மாட்டார்ல. இப்போ நம்ம நமக்கு என்ன இருக்குது அதில்னு பார்ப்பார்ல.
ம்
அப்போ அவர் கேட்கும் பொழுது இந்த படத்தில் மெயின் ரோலே அவர் தான். இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு அப்பா மாதிரி ஒருத்தர், பையன் மாதிரி ஒருத்தர், அப்பா மகன் கிடையாது. அப்படி பழகிற ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை தான் படம். இதை வந்து அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க என்னங்கிறது தான். simbu வுக்கு வந்து நிறைய ஈக்குவலான காட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே சார், simbu னுடைய அப்டேட்ல பார்த்து தேசிங்கு பெரியசாமி கூட வந்து படம் பண்றதுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கிட்டாரு. அந்த படம் வந்து இப்போ கிடப்பிலே கிடக்குதா? என்ன என்ன லெவல்ல இருக்கு அந்த படம்?
இது அது பெரிய பட்ஜெட் படம் இல்லை.
ஓகே.
அப்போது simbu வினுடைய மார்க்கெட் வேல்யூலாம் தாண்டிய ஒரு பட்ஜெட் அப்படிங்கும் பொழுது அந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க.
ம் ஓகே.
அப்போ simbu வே வந்து சம்பளம் இல்லாமல் அதுக்குள்ளே வராரு.
ம்
அப்போ அவர் சம்பளம் இல்லாமல் ஒரு பார்ட்னராக உள்ளே வரும்போது வேற ஒரு ஃபைனான்சியலாகவோ அல்லது இன்னொரு பார்ட்னராகவோ வேற ஒரு நிறுவனம் அதுக்குள்ளே வருது. அது யார் அப்படின்னு தொடர்ந்து தேடிட்டே இருக்கும்போது இப்போ ஃபைனலாக ஏஜிஎஸ் அதுக்குள்ளே வந்திருக்காங்க. இப்போ ஏஜிஎஸ்ஸே அந்த படத்தை தயாரிக்க போகுதா அல்லது ஏஜிஎஸ் பணத்தை ஃபைனான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு simbu வுடைய ஆத்ம நிறுவனம் மட்டும்தான் தயாரிக்குதாங்கிற கிளாரிட்டி இன்னும் வரல. பட் பேக்கிங் வந்து ஏஜிஎஸ்ங்கிறது உறுதியாயிருக்கு.
குட் பேட் அக்லியுடைய கலெக்ஷன் பற்றி நிறைய விஷயங்கள் வருது சார். ஒரு பக்கம் வந்து இருநூத்தி ஐம்பது கோடியை தாண்டிய, இன்னொரு பக்கம் அமரனை தூக்கி சாப்பிட்ட, இது மாதிரிலாம் நிறைய தமிழில் வச்சு வீடியோ வந்துரு. உண்மையில ஓவர்சீஸ் கலெக்ஷன் என்ன, தமிழ்நாடு கலெக்ஷன் என்ன, குட் பேட் அக்லி வெற்றி படமா தோல்வி படமா? சில பக்கம் Ajith அடிக்கிறவங்க என்ன அடிச்சு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வெற்றி படம்லாம் கிடையாது அப்படின்னு. அதனுடைய உண்மையான வசூல் என்ன சார்?
இல்லை இல்லை தமிழ்நாடு தியேட்டர்களை பொறுத்தளவுக்கு அந்த படம் வந்து நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அது வெற்றி படம் தான். ஏன்னா Ajith கரியரில் இது வந்து கொஞ்சம் அதிக வசூல்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அது வெற்றி படம் தான். ஓவரால் பார்க்கும்பொழுது அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்துருச்சு. இந்த படம் வந்து என்ன பண்ணும்னு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல, அது வந்துருச்சு. தோல்வி படம்லாம் இப்போ விடாமுயற்சி மாதிரி ஒரேடியாக அது வந்து தோல்வி படம்லாம் கிடையாது, வெற்றி படம் தான். Ajithக்கு அது வெற்றி படம் தான்.
இன்னொரு பக்கம் Ajithனுடைய அடுத்த இயக்குனர் பட்டியலில் வந்து வெங்கி அட்லூரி இருந்தார், இப்போ இல்லை சூர்யா கூட அப்படின்னு ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் dhanush வந்து பேச போறதா ஒரு தகவல் இருந்தது. இன்னொரு பக்கம் ஆதிக் தான் அடுத்த படம் அப்படின்னு சார். யார் தான் சார் அவருடைய பரிசீலனை பட்டியலில் இருக்கா?
இல்லை, Ajithஐ சுற்றி தயாரிப்பு நிறுவனங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறு ஏழு இயக்குநர்களும் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இருக்காங்க.
ஓகே
அப்போ Ajith வந்து யாரை டிக் அடிக்கிறாருங்கிறது தான் இப்போ மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. அவரை பொறுத்தளவுக்கு ஆதிக்கு இன்னொரு படம் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் நடுவில் dhanushகிட்ட கதை கேட்குறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. dhanush சொன்ன லைன் அவருக்கு பிடிச்சிருக்கு. நிச்சயமாக ஒருவேளை dhanush வந்து அவரை ரொம்ப சீக்கிரம் சந்தித்து ஒரு கதையை சொன்னாருன்னா அதை கூட அவர் அடுத்த படமாக பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வெங்கி அட்லூரியை பொறுத்தளவுக்கு நான் முதல்ல சூர்யா படம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் Ajith சார் படம் பண்ணுறேன்னு அவரே சொல்லிட்டாராம்.
ஓகே
ஸோ அதனால் வந்து அதில் எந்த குழப்பமும்
அப்போ வெங்கி அட்லூரியும் Ajithும் இணைவது கன்ஃபார்ம்
கிட்டத்தட்ட சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவர் ஏதோ லைன் சொல்லியிருக்காரு, அது பிடிச்சிருக்கு.
ஓகே
அவர் ஒரு முக்கியமான இயக்குனர். இன்னொன்று வந்து பெரிய அளவுக்கெல்லாம் ஒரு படத்தில் ரொம்ப கீழே குதிக்கிறது இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
ம் ஆர்ப்பாட்டம் இருக்காது.
ஸோ அப்போ Ajithக்கு அது ஈஸியாக இருக்கும் படம் பண்ணுறதுக்கு.
ம்.
ஸோ அதனால் நிச்சயமாக அவர் பண்ணுவார். அதெல்லாம் உடனே நடக்குமான்னு தெரியல.